Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் நம்ம வந்து நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு முக்கியமான ஒரு வீடியோவையும் முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் பேனிக் ஆக வேண்டியதில்லை. இப்போதைக்கு இது வந்து ஒரு நியூஸ் அப்டேட்டாக மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றம் நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் வந்து மாற்றம் உள்ளது அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவருக்குமே இது வந்து ஒரு முக்கியமான நியூஸ் தான். அதனால் நீங்கள் எப்படி இதை பார்த்து பதட்டம் அடைகிறீங்களோ அதே போல் தான் எல்லோரும் இதை எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால் இதை வந்து சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே டைமில் அதுக்கான ப்ரிப்பரேஷனில் நம்ம வந்து இன்வால்வ் ஆகிக்கிறதுல தான் வந்து இப்போதைக்கு ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறதுக்காக இந்த அவேர்னஸ்க்காக ஒரு வீடியோவை போடுறோம். ஃபர்தராக இந்த நியூஸ் அப்டேட்டை பற்றின எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைத்தாலோ நியூஸ் கிடச்சதுனாலோ இமிடியேட்டாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, நிறைய பேச வேண்டாம், நேரடியாக நியூஸுக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்து எம்பிபிஎஸ் அட்மிஷன் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கான question paper and study materials as per the revised பேட்டர்னில் கொஷின்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமில் எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸ் தமிழ் நியூஸ் அப்டேட்லேருந்து எடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த செய்திக்கு அவங்களுக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நியூஸ் அப்டேட் தான் வந்து நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் இருக்கக்கூடிய முக்கிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் தேர்வில் முக்கிய மாற்றங்கள். நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய மாற்றங்களும் புதிய அப்டேட்டுகளும். இப்போ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி ஜனவரி இருபத்தி ரெண்டு, அதாவது நாளைக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்துட்ருப்பீங்க. காரணம் என்னென்னா இந்த நியூஸை வந்து அதை செய்தியினுடைய உறுதித்தன்மையை நம்ம வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக நேற்று வந்த நியூஸை இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச அப்டேட் என்னென்ன அப்படின்னா, நீட் சிலபஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரிவைஸ்டு சிலபஸ் என்னென்ன, டெலிட்டட் போர்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத என்எம்சி வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பயாலஜி எழுதாத, பயாலஜி படிக்காத ஸ்டூடெண்ட்டும் இப்போ வந்து பயாலஜியோ ஆர் பயோடெக்னாலஜியோ அடிஷ்னலாக படிச்சுட்டு அவங்களும் நீட் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படிங்கிற அப்டேட்டெல்லாம் ஆல்ரெடி என்எம்சி வெப்சைட்லேயும் இருந்து இருக்குது. நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல்லையும் நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம் என்னென்ன அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா, தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு என்பது இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவ பல் மருத்துவ கல்லூரிகளில் சேர்வதற்கு சேர்க்கை பெறுவதற்கான நுழைவுத் தேர்வாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நெருங்கி வரும் நிலையில் முக்கிய மாற்றங்கள் மற்றும் அப்டேட்டுகளை இப்போது பார்ப்போம். சரி, என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்எம்சி தேசிய மருத்துவ ஆணையம் நீட் தேர்வு பாடத்திட்டத்தில் டோட்டலாக வந்து தொண்ணூற்றி ஏழு சாப்டர்ஸ் இருந்துச்சு. இந்த தொண்ணூற்றி ஏழு சாப்டர்லேருந்து எழுபத்தி ஒம்பது சாப்டராக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டு சாப்டர் வந்து டிலீட் பண்ணியிருக்காங்க. நீக்கப்பட்ட பகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத ஏற்கனவே என்எம்சியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் டிலீட்டட் போர்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல் ரிவைஸ்டு போர்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, உயிரியல் படிக்கல அப்படின்னா அவங்களும் மருத்துவர் ஆகலாம். இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்தில் அவர் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் எடுத்துக்கிறாரு. ஓகேங்களா? என்ஜினியரிங், அதாவது லெவன்த்து டுவெல்த்தில் என்ஜினியரிங் குரூப் எடுத்து படிக்கிறாரு. ஆனால் இப்போ அவருக்கு வந்து மெடிசன் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஸோ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியோடு சேர்த்தி அவர் பயாலஜியோ ஆர் பயோ டெக்னாலஜியோ இப்போ அடிஷ்னலாக படிச்சுக்கிட்டாரு அப்படின்னா அவரும் என்ன பண்ணலாம், இப்போ வந்துட்டு நீட் எக்ஸாமில் கலந்துக்கலாம். ஒரு சில குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒகேஷ்னல் குரூப்பில் அக்ரி எடுத்து படிச்சிருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணலாம், அதோட சேர்த்து பயாலஜியோ ஆர் பயோடெக்னாலஜியோ படிச்சுக்கலாம். ஓகேங்களா? படிச்சுட்டு அவங்களும் நீட் எக்ஸாம் எழுதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இதுவரை இதுக்கு முன்னாடி வந்த நியூஸ் அப்டேட். இதோட சேர்த்தி இப்போது இன்னொரு நியூஸ் அப்டேட் இருக்குது. இதை பார்த்து யாரும் பேனிக் ஆக தேவையில்லை. ஏன்னா இது வந்து காமன் டு ஆல். ஓகேங்களா? இந்த செய்திங்கிறது உங்களுக்கு மட்டும் புதுசு இல்லை. இந்தியாவில் நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இந்த செய்தி புதுசு தான். ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி அவேர்னஸாக இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் ஆக போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. மேற்கொண்டு இதை பற்றின எந்த ஒரு தகவல் கிடைச்சாலும் உடனடியாக நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து பயாலஜி ஆர் பயோடெக்னாலஜி படித்தவங்களும் இப்போ வந்து நீட் எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? மேத்ஸ் படித்தவங்களும் அடிஷ்னலாக பயாலஜி ஆர் பயோடெக்னாலஜியோ படிச்சுக்கிட்டு நீட் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படிங்கிறது நடைமுறையில் உள்ளது. இது வந்து மருத்துவம் படிக்க படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பளிக்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது போக பாடத்திட்டத்தில் சிறிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீட் தேர்வு நடைமுறையில் இங்கே ஓகேங்களா, அண்டர்லைன் பண்ணிடலாம். நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைமுறையில் நெறிமுறைகள், ஒருமைப்பாடு மற்றும் திறன். இப்போ அந்த நெறிமுறைகள் அப்படிங்கிறது ethics and integrity, ethics and integrity, ethics and integrity, அது போக ஆப்டிடியூடு, இந்த மூணு டாபிக்ஸில் இருந்தும் ஓகேங்களா, ஆப்டிடியூடு இந்த மூணு டாப்பிக்கில் இருந்தும் கொஷின்ஸ் வந்து வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது இந்த போர்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கணும். ஓகேங்களா? என்எம்சி வெப்சைட்டில் நம்ம இந்த டாபிக்கான சிலபஸ் கிடச்சதுன்னா அதையும் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு செல்ஃப் ஸ்டடி படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, கோச்சிங் சென்டரில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இந்த செய்தியை அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அதன் பிறகு இதற்கு ஏற்றால் போல் இந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் இந்த டாபிக்ஸும் கவர் ஆகிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெலவெண்ட்டான question papers, model question papers இருந்ததுன்னா அதில் மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். இப்போ இந்த டாப்பிக்கெலாம் நம்ம படிக்கலை அப்படின்னு பயப்படாமல், டென்ஷன் ஆகாமல், பேனிக் ஆகாமல் இனி இருக்கக்கூடிய நாட்களில் இதில் நம்ம வந்து எப்படி இதுக்கு தகுந்த மாதிரி இந்த டாபிக் தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதை பற்றி நம்ம எப்படி வந்து டெஸ்ட்டில் கொஷின்ஸ் எழுதலாம் அப்படிங்கிறத வந்து உங்கள் கோச்சிங் சென்டர் கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள். செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்க அதுக்கான மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணி அதில் படித்து டெஸ்ட் எழுதிக்குங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ. மற்றபடி இதை பார்த்து யாருமே டென்ஷன் ஆக வேண்டாம். வீடியோவோட பிகினிங்லேயே சொல்லிட்டேன், இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் எழுதுகிற அனைவருக்கும் இது பொருந்தும். உங்கள் தனிப்பட்ட ஒருவருக்கு மட்டும் இது இல்லை, it is common to all. ஓகேங்களா? ஸோ டாப்பிக்கை நோட் பண்ணிக்கோங்க. எத்திக்ஸ், இன்டெகிரிட்டி அண்ட் ஆப்டிடியூட், நெறிமுறைகள், ஒருமைப்பாடு மற்றும் திறன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் அண்டு மெடிக்கல் அட்மிஷன் ரிலவெண்ட்டாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் எழுதுகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.